Hello friends, welcome back to our channel Gowri tailoring. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவை பற்றி பேசலாம். ஏன்னா டைலர் வேலை செய்கிற ஒவ்வொருத்தருமே நம்ம ஃபேஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு விஷயம். நல்லா தச்சிக்கிட்டு இருப்போம், திடீர்னு வந்து நமக்கு உடல்நிலை குறைவு ஏற்படும். அதே மாதிரி நல்லா வந்து டைலரிங்கில் வந்து நல்ல ஒரு ரீச் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ பார்த்தா திடீர்னு அந்த நம்மளோட வேலை வந்து ரொம்ப டவுன் ஆகும். இப்போ அதை மாதிரி விஷயத்துக்கெலாம் என்ன நினப்போம்னா, திருஷ்டி ஓவர் ஆகிடுச்சி அப்படின்னு நினப்போம். இப்போ திருஷ்டி அதை வந்து நம்ம எப்படி வந்து ஃபேஸ் பண்ணி வர்றது, காசு பணம்லாம் செலவு பண்ணாமல் நம்ம அது அந்த மாதிரி விஷயத்துலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது, இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். அது எதனால் அது மாதிரி ஆகுது, கண் திருஷ்டிக்காக நம்ம என்ன செய்யலாம், இப்போ கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க அந்த வழிபாடை வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு நீங்கள் வீடியோ வந்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த வீடியோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களோட வேலையை செய்யணும், சுறுசுறுப்பாக செய்யணுங்கிற ஆர்வம் தன்னால் வரும் அப்படிங்கிறதுல எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்குது. இப்போ இது ஒரு லைனிங் blouse stitching தான். இப்போ நான் வந்து நார்மலாக பேசுகிறத விட இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கோட சேர்த்து உங்களோட அதை கருத்தை வந்து நான் சொல்லும்போது கண்டிப்பாக இன்னமும் உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நான் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி கண் திருஷ்டி, உடல் பிரச்சனை, இது மாதிரி விஷயங்கள்லேருந்துலாம் மேனேஜ் பண்ணி என்ன நானே மோட்டிவேஷன் பண்ணிக்கிறேன் அதை அப்படிங்கிற விஷயம்லாம் நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். அதே மாதிரி கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க இறை வழிபாடு என்ன மாதிரியெல்லாம் நம்ம சரி பண்ணோம்னா நம்ம வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து மேல் மேலும் அப்படியே முன்னேறிக்கிட்டே போகலாம் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப நீட்டாக தெளிவாக நான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக இது வந்து டைலரிங் வேலை செய்கிற ஒவ்வொரு லேடிஸ்க்கும் ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு இப்போ திருஷ்டி இது எதனால் அதிகமாக ஆகுது, திருஷ்டி இருக்கா உண்மையா, இதை பற்றிலாம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் வந்து ஒரு தெளிவு ஏற்படும். சரி, நான் டைரெக்டாக இப்போ வந்து விஷயத்துக்கு போகலாம். இப்போ நல்லா தைச்சிட்ருப்போம். இப்போ ஒரு ஏரியாவில் நல்லா ஃபேமஸாக வந்து டைலரிங் வேலை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்மக்கிட்ட வர கஸ்டமரே வந்து நமக்கு வந்து வருவாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு நல்லாவே ஒரு ரன் பண்ணிகிட்டு இருப்போம். திடீர்னு வந்து ஒரு சிலர் வந்து ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுருவாங்க. அதாவது உங்களுக்கு என்ன, நீங்கள் நல்லா தைக்கிறீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டுருவாங்க. இப்போ அந்த டைமில் நம்ம என்ன நினப்போம், இவங்க வந்துட்டு போனாங்க, நமக்கு திருஷ்டி விட்டுருச்சு, இதை மாதிரி கேட்டுட்டாங்க, அதுலேருந்து என்னால் உடம்பு தைக்கவே முடியல, எனக்கு வேலையே வரமாட்டேங்குது, இப்படிலாம் நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். இது உண்மையா? இப்போ அவங்க கேட்டதுனால தான் நமக்கு அந்த மாதிரிலாம் நடக்குதா? இப்போ யோசிச்சு பாருங்கள், அவங்க வந்து உங்களுக்கு என்ன நல்லா தைக்கிறீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் நமக்கு ஒரு பவர் கட் ஆகிடுதுன்னு வச்சுங்க.
அந்த டயத்தில் நம்மளால் அந்த வேலையை வந்து தொடர்ந்து செய்ய முடியாது. ஸோ அப்போ நம்ம என்ன நினப்போம், அவங்க வந்துட்டு அது மாதிரி சொன்னாங்க அதனால் நமக்கு திருஷ்டி பட்டுருச்சு அப்படின்னு தான் எல்லாருக்குமே வந்து ஃபீல் ஆகும். நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்மக்கிட்ட வந்து அவங்க ஒருத்தர் வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ அந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து கரண்ட் வந்து கட் ஆகிருக்கும். அங்கே வந்து நல்லா ஒரு ஃபேமஸாக ஒரு 10 டைலராவது இருப்பாங்க. இப்போது அந்த 10 டைலருமே அந்த அந்த வேலை வந்து பாதிக்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், அப்போ அந்த ஒருத்தரோட அந்த பதில் வந்து அந்த 10 பேருக்குமே அந்த திருஷ்டி வந்து போய் சேர்ந்துருச்சா? இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும்ல நம்ம. இப்போ அந்த அவங்க ஒரு வார்த்தை அந்த மாதிரி கேட்டுட்டாங்க, கேட்டுட்டு போட்டுமே, அதனால என்ன, நீங்கள் நல்லா தைக்கிறீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறது அது வந்து ஒரு பாசிட்டிவான வார்த்தை தான். ஸோ அதனால் ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. நாம் என்ன நினப்போம், இவங்க இது மாதிரி கேட்டுட்டாங்க, நமக்கு அடுத்ததாக இவங்க வந்து கேட்டுட்டாங்களே, நம்ம வேலை பாதிக்குமோ, நம்ம அடுத்தது என்ன ஆக போதோ, அந்த நெகட்டிவ் தாட்டு கண்டிப்பாக ஒவ்வொருத்தரோட மைண்ட்லேயும் நிச்சயம் வந்து தோணும். அப்போது நம்மளோட சிந்தனை தான் வந்து நெகட்டிவாக இருக்குது. கேட்டவங்க என்னமோ பாசிட்டிவாக கேட்டுட்டு போயிட்டாங்க, ஆனால் நம்ம சிந்திக்கிறது வந்து நெகட்டிவாகவே சிந்திப்போம். அப்படி ஒரு சிந்தனை வரும்போது நமக்கு வந்து அந்த ஒரு ஏதாவது ஒரு அது மாதிரி ஆப்போசிட்டான ஒரு நிகழ்ச்சி, கரண்ட்டு கட் ஆகிறதோ இல்லை மிஷினில் ஏதோ ஒரு ரிப்பேர் ஆகிறதோ அந்த டயத்தில் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன செய்வோம், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு திருஷ்டி பட்டுருச்சு அப்படின்னு தான் நினைப்போம். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம், திருஷ்டி ஆயிடுச்சு என்னென்ன செய்யலாம், இப்படிலாம் தான் யோசிப்போம். யோசித்து பாருங்களேன், உலகத்திலேயே பெரிய பணக்காரர் எலான் மஸ்க்குன்னு சொல்கிறாங்க, இந்தியாவிலேயே பெரிய பணக்காரர் அம்பானின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்களெல்லாம் விட நம்ம ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. இப்போ அவங்களாம் போகிற இடத்துக்குலாம் எலுமிச்சம்பழமும் முடிக்கயிறுமா கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி அவங்களோட சிந்தனை வந்து ஒவ்வொரு டைமும் அவங்களோட பிஸ்னஸ், அவங்களோட வளர்ச்சி இதை பற்றியே சிந்திக்கிறாங்க. இடையில வந்து நம்மளை யார் பார்க்குறாங்க, அவங்க வந்து தொழிலில் தான் போட்டி போடுறாங்க. நம்மளோட பின்னுக்கு வரவங்க வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள் செய்கிறாங்க அப்படின்னு. ஸோ அவங்களோட சிந்தனை ஃபுல்லாக மேல் நோக்கியே இருக்கும். இப்போது தொழிலதிபர் இதை மாதிரி பெரிய பெரிய விஷயம் சக்ஸஸ் பண்ணுறவங்களாம் திருஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே போய் சிக்கிக்க மாட்டாங்க. அப்போ அந்த திருஷ்டிங்கிற விஷயத்த நம்ம யோசித்து நெகட்டிவாக யோசிக்கும் போது என்ன ஆகும்னா, நமக்கு சுற்றி நடக்கிற எல்லாமே நெகட்டிவாக நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம சிந்தனையும் எண்ணமும் செயலும் தான் நமக்கு எல்லாமே வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து ரொம்ப வந்து 100க்கு 100 உண்மையான ஒரு வார்த்தை. அதை ஒவ்வொருத்தரும் உணரணும். இப்போ எனக்கு உங்களுக்கு என்ன, நீங்கள் அந்தளவுக்கு பாசிட்டிவாக யோசிப்பீங்களா, நீங்கள் திருஷ்டி பற்றிலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. நிச்சயமாக இல்லை, எனக்கும் அந்த மாதிரி டவுட்லாம் வரும். ஒரு சில நேரம் வந்து ஒரு சிலர் அது மாதிரி கேட்கும்போது அப்போ ஏதோ ஒரு இடையூறு வரும்போது நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டில் சொல்லுவேன், இந்த மாதிரி அவங்க வந்தாங்க கேட்டாங்க அது மாதிரி ஆகுதுன்னு. அவங்க திட்டுவாங்க, இந்த மாதிரிலாம் யாரை பற்றியும் யோசிக்காத, மனுஷங்கள் மனுஷன் இது என்ன வருது, நம்ம நல்லா இருக்கணும் முன்னுக்கு வரணும்னு நினச்சி ஒரு வேலை செஞ்சிகிட்டு இருக்கும்போது நமக்கு தொழில் கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லிடுறதுனால நம்மளோட தொழில் வந்து டவுன் ஆக போகிறதில்ல.
அந்த மாதிரி யோசிக்காத. ஏன்னா இப்போ ஒரு கடவுள்கிட்ட போய் நம்ம ஒரு கோரிக்கை சொல்கிறோம்னா கடவுள் வந்து நேரடியாக நமக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டார். மனிதர்கள் ரூபத்தில் தான் நமக்கு வந்து ஒவ்வொரு உதவியும் கிடைக்கும். ஸோ அப்போ மனிதர்கள் தான் நமக்கு தெய்வம். இப்போ நமக்கு ஒரு தொழிலே அவங்க மூலியமாக தான் வருது. அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறனால நமக்கு வந்து அவங்க மூலியமாக திருஷ்டி வந்துருச்சு அப்படின்னு நெகட்டிவாக யோசிக்கிறத விட, பரவாயில்லையே அவங்க சொன்னால் என்ன நல்லது தானே சொல்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன இப்படி சொல்லுங்கள், நான் அப்படி தான் சொல்லுவேன். நான் நல்லா சம்பாதிக்கிறேன், இப்போ என்ன உங்களுக்கு என்ன, நீங்களும் டைலரிங் கற்றுங்க, நீங்களும் சம்பாதிங்க, செஞ்சு பார்க்கும்போது தான் டைலரிங்கில் கஷ்டமாக ஈஸியாக சம்பாதிக்கலாமாங்கிறது தெரியும் அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்கும்போது, ஆமாம் ஆமாங்க அது கஷ்டம்தான், என்னாலலாம் முடியாதுங்க அப்படின்னு அவங்க வாயில் மறுபடியும் அப்படியே அதை சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம அதை பெருசாக யோசித்து அவங்க போனதுக்கு அப்புறமும் திருஷ்டி பட்டுருச்சு அப்படின்னு யோசித்து யோசித்து வந்து நம்மளோட மனசையும் நம்மளோட உடம்பையும் நாமளே வந்து கெடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ரீசனால தான் நமக்கு வந்து இந்த இடையூறுலாம் வருதே தவிர, அவங்க கேட்டுட்டு போனதுனால அந்த திருஷ்டிங்கிறதுனால நமக்கு ஆக போகிறதே கிடையாது, ஆகிறதும் கிடையாது. நம்மளோட மனசு தான் வந்து முக்கியமான காரணம். இதுக்கு நம்ம கண்ணாப்பின்னான்னு செலவு பண்ணிக்கிட்டு இந்த திருஷ்டியை கழிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுன்ட்டு நம்மளோட உடலுக்கும் மனதுக்கும் தேவையில்லாத வேலைகள், அதாவது நம்ம செய்கிற வேலையை விட்டுட்டு தேவையில்லாத சிந்திச்சு தேவையில்லாத செலவுகளை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சரிங்க, இப்போ திருஷ்டி இல்லைங்கிறீங்க, அப்போ தெய்வ நம்பிக்கையே உங்களுக்கு இது இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. அப்படிலாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எனக்கு நிறைய தெய்வ நம்பிக்கை உண்டு. தெய்வங்கள் வந்து நம்மளோட செய்கிற தொழிலே தெய்வம் அப்படிம்பாங்க. செய்யும் தொழிலே தெய்வங்கிற மாதிரி நம்ம செய்கிற தொழில் வந்து தெய்வமாக நினச்சி நம்ம செய்கிறோம். அப்போ அந்த ஒரு நம்பிக்கையை நம்மளை வந்து காப்பாற்றும். இப்போ தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது நான் என்னென்ன மாதிரிலாம் செய்வேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல கண் திருஷ்டி அப்படிங்கிறத உங்கள் மனசுலேருந்து நம்ம எடுத்துடணும் முதல்ல. அப்போ தான் அது வந்து நம்மளோட உடலையும் தொழிலையும் பாதிக்காது. நம்மளோட தொழிலை வந்து மென்மேலும் செஞ்சுக்கிட்டே போகலாம். இப்போ நம்ம நல்லா இருக்கணும், முன்னுக்கு வரணும்னு தானே நம்ம ஒரு வேலை வந்து செய்கிறோம். இப்போ அதில் வந்து மற்றவங்க வந்து அது மாதிரி சொல்லிட்டதுனால நம்ம ஏன் அதை மாதிரி கீழ் நோக்கி நம்ம யோசிப்பானே, அவங்க சொல்லிட்டாங்க அதனால எனக்கு எல்லாமே நெகட்டிவாக நடக்குது நம்ம ஏன் நினைப்பானே, அவங்கெல்லாம் பார்த்து வியக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே நம்ம ஒரு வேலையவே பெஸ்ட்டாக செய்கிறோம். அப்புறம் ஏன் அவங்க சொன்னதை பற்றி நம்ம கவலைப்பட போகிறோம், ஏன் கவலைப்படணும்? இப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்போ என்னகிட்டே கேட்டிருக்காங்க, என்னகிட்ட நேரடியாகவே கேட்பாங்க, நாங்களாம் படிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கோம், தர்சனமாக பாருங்கள் தச்சிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டே சம்பாதிக்கிறாங்க அப்படிம்பாங்க. என்னோடய பேர் என் பையன் பேரை வச்சு அதை மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக நான் வந்துட்டு இவங்க இதை நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்க, கண் திருஷ்டி வைக்கிறாங்கன்னு நான் நினச்சேன்னா கண்டிப்பாக என்னோடய வேலையை வந்து நான் செய்யவே முடியாது. நான் இப்படி நினச்சிப்பேன், பரவாயில்லையே நம்ம வந்து அவங்க வந்து படிச்சிருக்காங்க, ஒரு டிகிரி ஹோல்டரு, அவங்க வந்து நம்ம மேலே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு பொறாமப்படுற அளவுக்கு நம்ம வந்து இந்த அளவுக்கு முன்னேற்றமாக இருக்கோம், நம்மளோட திறமையை பார்த்து அவங்க வியப்பாக பார்க்குறாங்களா, இப்போ அவங்களோட நம்ம பெஸ்ட்டு ஓகே அப்படிங்கிற அந்த ஒரு மன தைரியம் வந்து அந்த ஒரு ஆற்றல் வந்து எனக்கு மேலே மேலே அந்த தொழிலை வந்து செய்யறதுக்கு இன்னும் ஆக்டிவாக நான் இருப்பேன். அவங்க சொல்லிட்டாங்களேன்னு என்னோட அந்த ஒரு அந்த தையல் தொழிலை வந்து நான் கீழ் நோக்கி பார்க்க மாட்டேன். இந்த தொழிலை வச்சு நம்ம இந்த அளவுக்கு நம்மளை பெருமையாக நினைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து நம்மளை மேலே மேலே உயர்வான ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். இந்த மாதிரி விஷயங்கள் இதை மாதிரி நான் யோசிக்கிறதுனால தான் வந்து என்னால் இந்த தொழிலை வந்து ரெகுலராக வந்து ரன் பண்ண முடியுது. எதை பற்றியும் நான் யோசிக்க மாட்டேன். மற்றவங்க வந்து நம்மளை கண் திருஷ்டி படுறாங்க, பொறாமைப்படுறாங்க, நம்மளை பார்த்து வியக்கிறாங்க, இந்த மாதிரி தாட்டுக்கே நம்ம போகக்கூடாது. அவங்களும் மனுஷங்க தான். நம்மளோட தொழிலை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஆச்சரியப்படுறதுல என்ன இருக்குது? பரவாயில்ல, நம்ம நல்லா பெஸ்ட்டாக செய்கிறோம், நம்மளை பார்த்துட்டு புகழ்ச்சியாக தானே இருக்காங்க, பார்க்குறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சிட்டோம்னா நமக்கு வந்து மைண்டில் ப்ரெஷர் ஏறாது, டென்ஷன் ஏறாது. இதெல்லாம் எதுவுமே ஏறலைனாலே நமக்கு உடம்புல பிரச்சனை வராது. அந்த தொழிலை வந்து நல்லா பெஸ்ட்டாக செய்ய முடியும். முன்ன இருந்ததோட ரொம்பவே ஆக்டிவாக செய்ய முடியும். நம்ம இதை மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அதை விட்டுட்டு திருஷ்டிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகவே கூடாது. நெக்ஸ்ட் வந்து இப்போது ஒரு இறை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, இப்போ வீட்டில் தானே துணி தைக்கிறோம் அப்படின்ட்டு ரொம்ப வந்து அங்கங்கே குப்பை அது மாதிரி ஒரு பீஸு அது மாதிரிலாம் ஒரு நீட்டாக இல்லாமல் வீட்டை வந்து கண்ணாப்பின்னான்னு வச்சுக்கக்கூடாது. நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே முதல்ல நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் வந்து இருக்கணும். அப்போ தான் அந்த தொழிலை வந்து நம்மளால் நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக செய்ய முடியும். இப்போ வீடு ஃபுல்லாக குப்பையை போட்டுக்கிட்டு அங்கங்கே எடுத்ததை எடுத்த இடத்துல போட்டுட்டு நான் வேலை செய்கிறேன் தொழில் செய்கிறேங்கிறதுக்காக அதை மாதிரி போட்டு வச்சோம்னா நமக்கு அதுவே ஒரு நெகட்டிவான தாட்டு, ஒரு உடம்புக்கும் மனசுக்கும் வந்து ஒரு ஊக்கம் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் தைச்சாலுமே காலையில் அன்னன்னைக்கு எந்திரிச்சு ஒரு நாளைக்கு ஒரு டைம் அது வீட்டை க்ளீனாக கூட்டிருங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்குன்னா உங்கள் வழிப்படி நீங்கள் ஒரு சிலர் வந்து அல்லா இயேசு இது மாதிரி எல்லா வழிபாடும் இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு நிரந்தரமான ஒரு வழிபாட்டை வச்சிங்க. இப்போ நான் என்ன செய்வேன்னா, நார்மலாக இப்போ தீபம் ஏற்றி வழிபடுறோம் அப்படின்னா டெய்லி விளக்கு ஏற்றுங்க. ஒரு 10 தீபம் வந்து ஏற்றுறத விட நல்லெண்ணெயில் ஒரு நல்ல தீபம் 2 தீபம் எரிஞ்சாலே வீட்டில் வந்து ரொம்ப ஒரு சுபிட்சமான ஒரு இது இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அங்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். தினமும் தீபம் ஏற்றுங்க. வீடை வந்து எப்போவும் க்ளீனாக வச்சுங்க. ஒரு துணியெலாம் காய வைக்கிறோம்னா அன்னன்னைக்கு அதை வந்து மடித்து நீட்டாக அதை எங்கெங்கே வைக்கணுமோ, எந்தெந்த செல்ஃபில் கபோர்டில் வைக்கணுமோ, சின்ன வீடாக இருந்தாலும் எதை எதை எங்கெங்கே வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. வீடு எப்போவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப ஒரு பாசிட்டிவாகவும் இருக்கணும். எந்தெந்த ஒரு பொருள்லாம் எடுக்கிறோம்னா எடுத்ததை எடுத்த இடத்துல வச்சுட்டு பாருங்களேன், உங்களுக்கு வந்து அந்த தொழில் செய்யறதுக்கு வீட்டில் தொழில் செஞ்சாலுமே நமக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். இப்போ அதே மாதிரி கோயிலுக்கு போகிறோம், தெய்வத்தை வந்து வணங்குறோம் அப்படின்னா அங்கே போய் நம்ம பிரச்சனைகளை தான் தெய்வத்துக்கிட்ட சொல்லணும். இப்போ இதை மாதிரி நான் ஒரு தொழில் செய்கிறேன், எனக்கு நல்ல வருமானம் வரணும், எனக்கு நல்ல கஸ்டமர் வரணும், நான் வந்து நிறைய சம்பாதிக்கணும், இப்படி தான் வேண்டணுமே தவிர நான் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு தைக்கிறேன், எனக்கு எந்த முன்னேற்றமுமே இல்லை, நம்ம கஷ்டப்படுறத வந்து நம்ம வாயிலே நம்ம திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக அங்கே போய் தெய்வத்துக்கிட்ட சொல்கிறது, அழுகிறது. எனக்கு இப்போ உங்களுக்கு கஷ்டம் இல்லை அதனால உங்களுக்கு அதை பற்றி தெரியலன்னு நினைக்காதீங்க. கஷ்டப்படாமல் யாருமே முன்னுக்கு வர முடியாது.
என்னோடய வாழ்க்கையில் நான் எவ்வளவோ கஷ்டங்கள்னால் அவ்வளோ ஒரு கஷ்டம், பணத்தாலே ஆகட்டும் உடலாலே ஆகட்டும் நிறைய விஷயங்கள் வந்து என்னோடய லைஃப்பில் நடந்திருக்கு. இதுக்காக நான் வந்து என்னை சுற்றி உள்ள உறவினர்களை வந்து குறை சொன்னது கிடையாது, அவங்க வந்து செய்யலேன்னு நான் யோசித்தது கிடையாது. இப்போ என்னோடய வாழ்க்கையில் நம்ம எப்படி முன்னுக்கு வர்றதுன்னு தான் நான் ஒவ்வொரு கணமும் நான் வந்து யோசிச்சிருக்கேன். இப்போ நம்ம ஒருத்தர் ஒரு சிலர் செய்கிற தவறு என்னென்னா, நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கும்போது நம்மளை பற்றி யோசிக்காமல் அவங்களாம் பாருங்கள் நேற்று அப்படி இருந்தாங்க, இன்றைக்கி இப்படி இருக்காங்க, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இப்படியே இருக்கோம், அந்த ஒரு சிந்தனையை மட்டும் ஒரு செகண்டு கூட நீங்கள் யோசிச்சிடவே கூடாது. அந்த சிந்தனை தான் நம்மளை வந்து அதில் பாதாளத்துக்கு கொண்டு போயிடும். நம்ம எவ்வளவோ கஷ்டங்கள் வேணால் கொடுக்கட்டும் கடவுள், கண்டிப்பாக இந்த நிலை ஒரு நேரம் மாறும், நம்மளால் எதையும் சாதிக்க முடியும், இதெல்லாம் கஷ்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டுக்கு வந்துட்டோம்னா எவ்வளோ ஒரு பெரிய சுச்சுவேஷன்லையும் கூட கடவுள் நம்மளை கைவிடவே மாட்டாங்க. இப்போ ஆலயத்தில் போய் நின்றுட்டு நம்மளோட வளர்ச்சிக்கு நல்ல தொழில் வேணும், நல்லா வந்து உடம்பு ஆற்றல் வேணும், நல்ல அறிவு வேணும், நல்ல திறமை வேணும், இப்படி தான் தெய்வத்துக்கிட்ட வேண்டணுமே தவிர எனக்கு நிறைய காசு பணம் வேணும், மற்றவங்க பாருங்கள் அப்படி இருக்காங்க, நாங்கள் இப்படியே இருக்கோம், அவங்கள மாதிரி நான் ஆகணும், இவங்கள மாதிரி நான் ஆகணும், இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வந்து இறைவன் இடத்துல வைக்கவே கூடாது. இப்போ அந்த மாதிரியான சிந்தனைகள் நம்ம செலுத்தினோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமுமே வராது. நம்மளை பற்றி நம்ம யோசிக்கணும். நம்ம என்ன செய்கிறோம், இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சோம், ஏன் இந்த வேலையில் நமக்கு டவுன் ஆகுது, இதுலேருந்து நம்ம மாற்றி என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு நம்மளை பற்றி நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி நம்ம ஹெல்த்தில் ப்ராப்ளமாக நம்ம என்ன சாப்பிட்றோம், நம்ம என்ன செய்கிறோம், அதை பற்றி யோசிக்கணும். அவங்க வந்தாங்க, அவங்க பார்த்துட்டு போனதுனால எனக்கு உடம்பு டவுன் ஆகிடுச்சு, நேற்று வரைக்கும் நல்லா இருந்தேன் அப்படின்னு நினைப்போம். நேற்று நல்லா இருந்தோன்னா நேற்று நம்ம என்ன சாப்பிட்டோம், நேற்று நல்லா இருந்தோம்னா இன்றைக்கி நல்லா இல்லை அப்படின்னா நம்ம என்ன சாப்பிட்டோம், என்ன செஞ்சோம், என்ன செயல் செஞ்சோம், எது வந்து நமக்கு ஆப்போசிட்டாக வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு இப்படி தான் யோசிக்கணும். அப்போ தான் அதுலேருந்து வெளியில் வர முடியும். அவங்க வந்துட்டு போனதுனால இப்படி ஆயிடுச்சு, அவங்க ஏதாவது செஞ்சுருப்பாங்களோ, இவங்க ஏதாவது செஞ்சுருப்பாங்களோ, நம்ம மனநிலையை வந்து வேறு மாதிரி கொண்டு போனோம்னா நம்மளால் கண்டிப்பாக முன்னுக்கு வரவே முடியாது. ஒவ்வொரு டைமும் நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும். போராடணும். எதுக்கு போராடணும்னா வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு நம்ம உழைப்போட போராடணும். நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம சிந்தனையை வந்து நெகட்டிவாக தூண்டி தூண்டி நம்மளோட உடம்பையும் மனதையும் வந்து பலவீனப்படுத்திக்க கூடாது. இது வந்து என் வாழ்க்கையில் நான் வந்து ஃபாலோ பண்ணுற விஷயம். உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா சரி, திருஷ்டிக்காக காசு பணமே செலவு பண்ண வேணாம், மனசளவில் நான் நினச்சாலே போதுமானா 100% போதுங்க. மனசளவில் நம்ம தைரியமாக இருந்தோம் அப்படின்னா எதையுமே வந்து சாதிக்கலாம். நெகட்டிவ்னு நம்ம நினச்சிட்டா மட்டும்தான் அது நெகட்டிவ். எவ்வளோவே நம்மள கஷ்டம் இல்லாத யாருமே இல்லை. ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயும் காசு பணம் இருக்கும், வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், வருமானம் இல்லாமல் இருப்பாங்க, ஆனால் நல்லா நிம்மதியாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரோட லைஃப்லும் வந்து ஒவ்வொரு மாதிரியான சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கோம். ஸோ வந்து நம்ம அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அதை எப்படி முன்னுக்கு வர்றது, இதை பற்றி யோசித்தோம்னா நமக்கு இந்த திருஷ்டிங்கிற ஒரு விஷயம்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அது மாதிரி நெகட்டிவான தாட்டுகள்லாம் நம்ம போக மாட்டோம். அதுக்காக வேஸ்ட்டாக வந்து காசு பணம் செலவு பண்ணவும் மாட்டோம்.
ஸோ சிம்பிள் விஷயந்தான். சொல்லுவாங்களே, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை அப்படின்ட்டு. எல்லாத்துக்குமே நம்ம மனசு தான் காரணம். எண்ணமும் செயலும் வந்து மனசை பொறுத்து தான் இருக்குது. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு செயலாக வந்து வரும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து நம்மளால் செயல்படுத்த முடியும். ஸோ ஒவ்வொரு செகண்டும் வந்து இறைவனை நம்புங்க. ஆனால் மூட நம்பிக்கைக்குள்ளே மனசை வந்து செலுத்தாமல் நம்மளோட வேலையை வந்து ரொம்பவே ஆக்டிவாக செய்யறதுக்கு பழக்கப்படுத்துங்க. கண்டிப்பாக டைலர்ஸ் எல்லாருமே இதை மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நானுமே ஒவ்வொரு நேரம் ஃபீல் பண்ணியிருக்கேன். அது நம்மளை சுற்றி உள்ளவங்க யாராவது ஒருத்தவங்களை வந்து ஒருத்தவங்க வந்து நமக்கு மோட்டிவ் பண்ணும்போது நம்ம எண்ணங்கள் வந்து தெளிவாக இல்லைனாலும் தெளிவடைய செஞ்சிடும். அதை வந்து நம்ம ஏற்றுக்கணும். ஒருத்தர் இப்போ நான் சொல்கிறேன்னா நீ இதை வந்து அப்படிலாம் இல்லை, இதெல்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறவங்களும் உண்டு. ஸோ இது கரெக்டு தானே அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு. இதை வந்து ஏற்றுக்கிறது வந்து அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தது. இப்போ என்னோடய லைஃப்பில் நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்பவே கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து அங்கே போகணும் இங்கே போகணும் அந்த மாதிரி சிந்திச்சதை விட இப்போ மைண்டில் வந்து ஸோ இதுதான் லைஃப், இப்படி தான் இருக்கணும், இதுதான் நடக்குது அப்படிங்கிற ஒரு தெளிவு அடைஞ்சிட்டோம்னாலே வேறு எதை பற்றியும் நம்ம யோசிக்க மாட்டோம். ஒரு சிலர் பார்த்தா அவ்வளோ ஆக்டிவாக எப்போவுமே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு ரீசன்லாம் வந்து இதுதான். இதை வந்து வெளியில் எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம தான் வந்து அதை நம்மளோட லைஃபுக்கு எது தேவை எது தேவை இல்லைங்கிறத முடிவு பண்ணி எடுத்துக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த திருஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே தயவு செஞ்சு யாருமே போகவே போகாதீங்க. நம்மளோட எண்ணத்தை வந்து பாசிட்டிவாக கொண்டு போங்க. நம்மளை யார் பார்த்தாலும் சரி, யார் பார்க்கலன்னாலும் சரி, நம்மளோட வேலைகள் வந்து நம்மளோட எண்ணமும் செயலும் சுத்தமாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நான் ஃபாலோ பண்ண எல்லா விஷயத்தையும் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கணும்னா தெய்வ வழிபாடு செய்யுங்க, அதில் எந்த தப்புமே இல்லை. ஒரு நல்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆலயத்துக்கு போங்க. அங்கே நல்லா ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸாக உட்காந்துருங்க. நல்லா ஒரு தீபம் ஏற்றுங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. கண்ட எண்ணெயிலையும் வாங்கி காசு கம்மியாக இருக்குன்ட்டு கண்ணாப்பின்னான்னு எல்லா எண்ணெயிலையும் வாங்கி 10 தீபம் ஏற்றுறத விட நல்ல சுத்தமான ஒரு நல்லெண்ணெயில் ஒரு தீபம் 2 தீபம் ஏற்றுனா கூட ரொம்பவே வந்து இயற்கைக்கு நம்ம செய்கிற வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் அது. அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பிடிச்ச மாதிரி ஆலயத்துக்கு போங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனசை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிறது எந்த எந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களால் முடியுமோ அதெல்லாம் செஞ்சிகிட்ருங்க. இப்போ அதை மாதிரி நம்ம செஞ்சோம்னாலே நம்மளோட உடம்பு மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட உணவு பழக்கத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இப்போ டைலர்ஸ்லாம் முக்கியமாக உணவு பழக்கத்தில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதிகமாக ஹீட்டு, அதாவது உஷ்ணத்தை தர, ஏன்னா நம்ம உட்காந்து செய்கிற வேலையே வந்து உஷ்ணம் அப்படிம்பாங்க. இப்போ சிஸ்டத்தில் இந்த மாதிரி தையல் மிஷின் வேலை இதெல்லாமே ரொம்ப ஹீட் ஒர்க் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணுன்னு பார்த்து அதை செய்யுங்க. இப்போ ஒரேடியாக கூலிங் சாப்பிட்டாலும் ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. என்னென்ன மாதிரி விஷயங்கள் வாரத்தில் ஒரு 2-3 நாளைக்கு வந்து கூலிங்கான விஷயம் வந்து எடுத்துங்க. இப்போ சாப்பாட்டில் தான் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணி கடைப்பிடிக்கணும். அதை மாதிரி செஞ்சோம்னா நம்ம உடலும் மனசும் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு தெம்பாக இருந்தால் தான் வேலைகளை வந்து நல்லா செய்ய முடியும். இதை மாதிரி விஷயங்கள்லாம் கவனம் செலுத்துங்க. நம்ம உடம்புக்காக சாப்பாடு விஷயத்தில் காசு பணம் செலவு பண்ணுங்கள். ஆரோக்கியமான சாப்பாட்டுக்காக தப்பு இல்லை. மற்றபடி வேறு எந்த விஷயத்துக்கும் நீங்கள் மனசை வந்து குழப்பிக்கிட்டு செலவு பண்ணி டயத்தையும் அதாவது நேரத்தையும் வீணாக்காதீங்க. காசு பணத்தையும் டயத்தையும் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு உங்களாலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு இந்த மாதிரி டைலரிங் வேலையெல்லாம் ரொம்ப தெளிவாக செய்ய முடியும். இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு இருக்குது மைண்டில். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னங்கிறத கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எவ்வளோ பேர் இதை வந்து என்னோடய இந்த கருத்தை வந்து ஏற்றுக்கிறீங்கிறது எனக்கு தெரியும். ஸோ இது மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டைலரிங் வேலையை வந்து நீங்களும் செய்யுங்க. நம்ம மைண்டை வந்து கரெக்டாக தெளிவாக வச்சுக்கிட்டோம்னாலே நமக்கு எல்லாமே வரும். கஸ்டமர்கிட்ட டென்ஷன் இல்லாமல் பேசினோம்னாலே நம்மளோட தொழில் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்காது. அவங்க எப்படி பேசினாலும் நம்மளோட தாட் வந்து அவங்கள வந்து சாதாரணமாக ஒரு வந்து கலகலப்பாக பேசிட்டு போயிடுங்க. எதையுமே வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு போகாமல் அவங்க கேட்குற விஷயத்த கூட ரொம்ப காமெடியாக எடுத்துக்கிட்டு அதுக்கு பதில் வந்து அது மாதிரி சொல்லிவிடுங்க. அப்போ வந்து கஸ்டமரும் நம்ம அவங்களும் மனுஷங்கள் தானே, அவங்க மூலியமாக தான் நம்ம 10 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட வந்து நம்மளோட கோவத்தெல்லாம் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. பிடிக்கல அப்படின்னா அவங்கக்கிட்ட வாங்கி தைக்கிறத குறைச்சிக்கலாம், அந்த மாதிரி செஞ்சிங்க. இது மாதிரி தேவையில்லாத சிந்தனையை வந்து மனசில் செலுத்தாமல் நீங்களும் இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.